தமிழ்மொழி கற்பித்தல் ஆசிரியர் கல்வி பட்டய பயிற்சி முதலாம் ஆண்டு புத்தகத்திலிருந்து சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை அவர்களை பற்றி ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம படிச்சிடலாம். ரா பி சேதுப்பிள்ளை திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ராசவல்லிபுரத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பிறந்தார். இரண்டு மூன்று ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்து பிறந்திருக்காங்க. மார்ச் ரெண்டாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம். இவர் சட்டக்கல்வி முடித்து திருநெல்வேலியில் வழக்கறிஞராக பணியாற்றியவர். தமிழ் பயிற்சியும் தமிழ் பேராசிரியர் பேராசிரியர் தொடர்பும் இவரை தமிழ்பால் தமிழின்பால் ஈர்த்தன. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறையில் விரிவுரையாளர் பதவியை ஏற்றார். பின்னர் தமிழ் ஆராய்ச்சி துறை தலைவரானார். இறக்கும் வரை அப்பொறுப்பினை சிறப்பாக நிறைவேற்றினார். இவர் ஊரும் பேரும், திருவள்ளுவர் நூல்நயம், சிலப்பதிகார நூல்நயம், தமிழ் இன்பம், வேலும் வில்லும், வீரமாநகர், தமிழ் விருந்து, தமிழ் மரம், தமிழ் வீரம், கடற்கரையிலே, தமிழ்நாட்டு நவமணிகள் முதலான பல நூல்கள் எழுதியுள்ளார். இவர் கல்லாரும் கற்றாரும் கேட்டு களிப்படையும் வண்ணம் எதுகை மோனை நயங்களுடன் இனிமையாக பேசும் ஆற்றல் பெற்றவர். இவரது பேச்சு எழுத்து போ தமிழ் போன்றே கொச்சை மொழிகள் இன்றும் தூய தமிழில் அமைந்ததால் சொல்லின் செல்வர் என பாராட்ட பெற்றார். இவர் செய்யுளுடைகளை அப்படியே உரைநடையில் அமைத்து எழுதும் ஆற்றல் பெற்றிருந்தார். சேதுநடை பிள்ளை என மக்கள் போற்றும் வண்ணம் இவரது நடை தனித்தன்மை வாய்ந்தது. இலக்கியங்களை எடுத்து விளக்குவதிலும் செய்யுட்க செய்யுட்களின் இன்பத்தை எடுத்து கூறுவதிலும் இவர் தனித்திறன் பெற்றிருந்தார். சொல்லின் செல்வரான இவரது நடையை பின்பற்றி பலர் பேசவும் எழுதவும் தொடங்கினர். படிக்க படிக்க தெவிட்டாத இனிமை வாய்ந்த தமிழ் நூல்கள் பலவற்றை இவர் இயற்றியுள்ளார். ஸோ இந்த தொகுப்பு தான் வந்து இந்த புத்தகத்தில் கொடுத்துருந்தாங்க. Thank you.